எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கப் போகும் வெகுமதி. மகிந்த ஆரம்பித்த மிஹின் லங்கா விமான சேவை வெளியான தகவல்கள். யாழ் கடற்பரப்பில் எட்டு இந்திய மீனவர்கள் கைது. புகையிரதத்தில் தொங்கியபடி பயணித்த சீன யுவதி ஒருவருக்கு நடந்த சம்பவம். யாழில் கிணற்றிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்ட சீக்கிய இளைஞர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வட் வரியை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அனுமதி பத்திரமும் கிடைத்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தியாவசியமான பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு அதிக வரி வீதமும் மற்ற பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு குறைந்த சதவீதமும் வட் வரி குறைக்கப்படும். மூன்று வட் வரி விகிதங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சபையில் சமர்ப்பிக்க உள்ளார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச நிர்வாகத்தால் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கைவிடப்பட்ட குறைந்த கட்டண விமான சேவை நிறுவனமான மிஹின் லங்கா தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிறுவனம் பாரிய நட்டத்தை சந்தித்ததுடன் பொது நிதியும் வீணடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விமான நிறுவனம் தனது செயற்பாடுகளை முடித்துக் கொண்ட போதும் செயற்பாட்டை முறிவுறுத்தும் செயற்முறை இன்னும் முழுமையடையாமல் உள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதே சமயம் இரண்டு அரசு வங்கிகள் குறித்த நிறுவனங்களுக்கு வழங்கிய பில்லியன் கணக்கான ரூபாய் கடன்களை மீட்பதற்கு இந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் வரவு செலவு அறிக்கையின்படி மிஹின் லங்கா இலங்கை வங்கி மற்றும் மக்கள் வங்கிக்கு தலா மூன்று புள்ளி ஒன்று ஏழு பில்லியன் ரூபாய்களை செலுத்த வேண்டும். வட்டி பகுதி இல்லாமலும் அசல் தொகை இன்னும் செலுத்தாமலும் உள்ளது. ரூபாய் கடன்களுக்கு மேலதிகமாக மிஹின் லங்கா நிறுவனம் அமெரிக்க டாலரின் கடனை பெற்றிருந்தமையினால் அது கடன் மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கின்றப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றத்தில் கைதான எட்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊராகத்துறை நீதிவான் நீதிமன்ற பதில் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். நெடுந்தீவு கடற்பரப்பில் சுற்றுக்காவல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் நேற்று சனிக்கிழமை இந்திய மீனவர்கள் எட்டு பேரை கைது செய்ததுடன் இரண்டு படகுகளையும் கைப்பற்றியுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் நீரியல் வளத்துறையினூடாக ஊராகத்துறை நீதிமன்ற பதில் நீதிவான் சாலினி ஜெயபால சந்திரன் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்ட போது எட்டு பேரையும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.
புகையிரத்தில் தொங்கிய நிலையில் பயணம் செய்த சீன யுவதியொருவர் வெள்ளவத்தைக்கும் பம்பலப்பட்டிக்கும் இடையில் தவறி விழுந்ததை அவரது நம்பி தனது கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்துள்ளார். நண்பி கையடக்க தொலைபேசியில் வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் போது இந்த விபரீதம் நேர்ந்துள்ளது. புகையிரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது மரக்கிளை ஒன்று தலையில் மோதியதில் புகையிரத்திலிருந்து தூக்கி வீசப்பட்டதாக அப்போது பதிவு செய்யப்பட்ட வீடியோக்களில் பதிவாகியுள்ளது. புதரில் விழுந்த சீன யுவதிக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை என்று போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் பாதுகாப்பு கம்பி வலைகள் இட்டப்பட்டுள்ள கிணற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் காணாமல் போயிருந்த நிலையில் காவல்துறையினரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குடும்பத்தினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த பெண்ணின் சடலம் பாதுகாப்பு கம்பி வலைகள் இடப்பட்டு கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
கனடாவில் இந்திய மாணவர் ஒருவர் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த இருபது வயதான இளைஞர் ஒருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த சம்பவம் பதிவாகியுள்ள சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. உயிரிழந்த இளைஞரின் பெயர் ஹர்ஷன் தீப் சிங் என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கொலைக்கான காரணம் மற்றும் சம்பவம் தொடர்பான முழுமையான பின்னணி இதுவரை வெளியாகவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து மயங்கிய நிலையில் மீட்கப்பட்ட இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கப் போகும் வெகுமதி. மகிந்த ஆரம்பித்த மிஹின் லங்கா விமான சேவை வெளியான தகவல்கள். யாழ் கடற்பரப்பில் எட்டு இந்திய மீனவர்கள் கைது. புகையிரத்தில் தொங்கியபடி பயணித்த சீன யுவதி ஒருவருக்கு நடந்த சம்பவம். யாழில் கிணற்றிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்ட சீக்கிய இளைஞர்.